மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சில ஆட்களை வளர்த்துட்டு இருப்பாங்க. இவர் தான் அடுத்த மூணு வருஷம் கழிச்சு தேர்தல் கமிஷனர், இவர் தான் இந்த இதுக்கு நீதிபதி, இந்த நீதிபதியை தான் நம்ம அடுத்து எம்பி ஆக்க போகிறோம்னு இவங்க வந்து நர்சரி பள்ளி மாதிரி வச்சு என்னன்னா விதையை போட்டு வளர்ப்பாங்க. நீதிமன்றம் என்ன செய்ய போகுது, நீதிமன்றம் ஜெயிக்க போகுதா இல்லை இவர்கள் அநீதிமன்றம் ஜெயிக்க போகுதா அப்படின்றது தான் வழக்கு வரும்போது தெரியும். நிச்சயமாக நீதிமன்றம் தூக்கி எறியணும், தேர்தலை காலி பண்ணணும், கடைசி வரைக்கும் இழுக்க விட்டு தான் கொடுத்துட்டாங்கல்ல. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? பிடிஆர் சொன்ன மாதிரி இப்போ நீக்கி இருக்கணும், எஸ்பிஐக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும், அரசு வந்து எஸ்பிஐ சேர்மனை நீக்கி இருக்கணும். ஒரு அரசு நல்ல அரசாக இருந்தால், திருடனாய் பார்த்திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்றது தான் கதை. உச்சநீதிமன்றம் என்னதான் பண்ணால் கூட இவர்களாக பார்த்து மாறணும். அவர்களாக எப்படி மாறுவாங்க? இவர்கள் தொழிலே அதுதானே. கொள்ளையடிச்ச ஒருத்தன் டுபாகூரா அவன் பேங்க்ல லோனை வாங்கி எல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். அவனை ஏமாற்றி பாண்டா பிடுங்கி வச்சுட்டு அதை கட்சி நிதி நாக்கி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வச்சுட்டு உங்களுக்கு என்ன கான்ஃபிடென்ஷியல் தேவைப்படுது?
தேர்தல் பாண்டெல்லாம் டிஜிட்டல் முறையில ஏத்துனா வெளியில கசிஞ்சிரும்னு நோட்டு போட்டு தனியா ரெண்டே ரெண்டு அதிகாரிகள் மும்பையில எழுதிட்டு இருக்காங்க.
நோட்டை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா இந்த நோட்டில் தண்ணி இன்னி பட்டுச்சுன்னா இவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க, எப்படிலாம் உருட்டுறாங்க பாருங்க.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ தேர்தல் ஆணையம் அது சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும்போது ரெண்டு தேர்தல் ஆணையர்களை மோடியே நியமிச்சிருக்கிறாப்புல.
வணக்கம் வளவன். வணக்கம் வளவன்.
அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உள்துறையில் செயலாளராக இருந்த ஐஏஎஸ், அமித்ஷாக்கு கீழே இருந்து இந்த ராம ஜென்ம பூமி கோயில் கட்டுவதற்கு அந்த ட்ரஸ்ட்டை அமைச்சு அதில் வேலை பார்த்துருக்காப்புல. முந்நூற்றி எழுபதை நீக்கிய போது அதுலேயும் அவர் தான் உள்துறையிலேருந்து செயலாளராக இருந்திருக்காரு. முடிக்கும் போது கூட்டுறவுத்துறை, அதுவும் அமித்ஷா தான். இப்படி இருந்த ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. இன்னொருத்தரும் இதே போல் உள்ள இருந்த ஒரு ஆஃபீஸராக, ஐஏஎஸ் ஆஃபீஸரை தான் போட்டிருக்கிறாங்க. தேர்தல்
இப்போ இவ்வளோ பெரிய கேள்வி கேட்குறீங்களே, எதுக்கு இந்த நீங்கள் கேள்வியை கேட்டீங்க? அப்புறம் வந்து தீக்கால திடல்ல இருந்து ஆளை கொண்டு போய் ரெண்டு தேர்தல் ஆணையரை போடுவாங்க, என்ன நீங்கள் கேட்குறீங்க? இதுதான் தெரிஞ்சு இவங்க ஆளை செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னு வளர்ப்பாங்க. இவங்க வளர்த்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி இது வளர்ந்த உடனே என்ன பண்ணுவாங்க, சில பேர் நர்சரியில் வச்சு விற்று விடுவாங்க. வளர மரமாக வளர்றதுக்கு முன்னாடியே பத்து நாள் வளர்ந்துச்சுன்னா கொண்டு போய் இதில் வச்சு அது ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றுருவாங்க உடனே. இது என்னைக்கு வளர்ந்து இதாகணும். அந்த மாதிரி இவங்க சில ஆட்களை வளர்த்துட்டு இருப்பாங்க. இவர் தான் அடுத்த மூணு வருஷம் கழிச்சு தேர்தல் கமிஷனர், இவர் தான் நாளைக்கு இவர், இவர் தான் இந்த இதுக்கு நீதிபதி, இந்த நீதிபதியை தான் நம்ம அடுத்து எம்பி ஆக்க போகிறோம்னு இவங்க வந்து நர்சரி பள்ளி மாதிரி வச்சு என்னென்னா விதையை போட்டு வளர்ப்பாங்க. இதெல்லாம் ஏற்கனவே இன்னைக்கு முடிவு பண்ணதில்லை, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். மூணு வாய்ப்பு இருக்குது. ஒன்று எலெக்ஷன் கமிஷனர், இன்னொன்று வெளியுறவுத்துறை செயலாளர், இன்னொன்று வந்து எம்பி.
இல்லை கவர்னர் இருங்க, இந்த பத்து பேரை வளர்த்துக்கிட்டே இருங்க, யாருக்கு முதல் வாய்ப்பு ஒரு ஸ்பேஸ் காலியாகுதோ அவங்கள தூக்கி அங்கே போட்டுருவாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த அன்ரிசர்வ்டு கோச்செல்லாம் இருக்கும் பாருங்க, பார்த்தா கரெக்டாக வண்டி வந்து நிற்கும், கிளம்புறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி கதவு திறந்து விடுவாங்க, மீதியெல்லாம் வரிசையில் நிற்பான்.
ம்
திறந்து விட்டோன்னே திம்மு திம்மு திம்முன்னு போய் யாருக்கு முதல் இடம் கிடைக்குதோ போய் உட்காந்துரும். அந்த மாதிரி ஒரு இருபது பேர் வச்சுருப்பாங்க. முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆனால் அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தஞ்சு வயசில் பேசியிருப்பாங்க, யாரை போடலாம், இந்த பத்து பேர் இருக்காங்க, யாராவது ரெண்டு பேரை போட்டு அவரை போடுங்க, நமக்கு ஃபேவராக இருப்பாருன்னு. இது மட்டும் தான் டிசைட் பண்ணுவாங்க தவிர இவர்கள் வளர்த்ததே இவர்கள் தான். பத்து வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ராமஜென்ம பூமி காலத்துலேருந்து கோயிலே கட்டி முடிச்சிட்டாங்க. அப்போ அவருக்கு ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஏதாவது பெரிய அமௌண்ட்டை கொடுத்து பெரிய பதவி கொடுக்குறோம்ல, அதுக்காக அவரை போட்டிருக்காங்க. அந்த தேர்தல் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம ஊருக்காரங்க என்ன பண்ண, முருகனுக்கு வேண்டுவாங்க, தேர்தல் நல்லபடியாக முடிச்சா நான் வந்து மொட்டை அடிக்கிறேன், காது குத்துறேன், இல்லை மூக்கு குத்துறேன்னு இதையா வேண்டுவாங்க. அவங்க வந்து மொட்டையெல்லாம் அடிக்க மாட்டாங்க கோயிலுக்கெல்லாம். அவங்க வந்து தேர்தல் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நான் ராமர் கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லி வேண்டி டக்குன்னு தூக்கி போட்டிருப்பாங்க. போட்டு இப்போ ரெண்டு கமிஷனரை போட்டாங்க. அவர்கள் இதுபடி அவர்கள் திட்டப்படி அழகாக தேர்தல் அப்படியே போய்ட்டுருக்கும்.
ஏன்னா இப்போ இதில் வந்து தலைமை நீதிபதி இருக்கணும்னு போட்ட வழக்கு நாளைக்கு வருதுன்னா முந்தின நாளே இந்த அப்பாயின்மெண்ட்டை போட்டு முடிச்சிடுறாங்க. ஒருவேளை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வழக்கு வருவதற்கு முன்பாகவே தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா கோர்ட் எதுவும் பண்ண முடியாது இல்லை, வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டாங்கன்னும் போது ரிவர்ஸ் பண்ண முடியாதுங்கிற லெவலுக்கு அவங்க வேலை பார்த்துருவாங்க.
அப்படிலாம் அது அந்த மாதிரியும் இருக்குது. அதுக்கு தான் அவங்க பண்ணுறது. ஆனால் நீதிமன்றம் என்ன செய்ய போகுது, நீதிமன்றம் ஜெயிக்க போகுதா இல்லை இவர்கள் அநீதிமன்றம் ஜெயிக்க போகுதா அப்படின்றது தான் நாளைக்கு தெரிஞ்சிடும். அந்த வழக்கு வரும்போது தெரியும். நிச்சயமாக நீதிமன்றம் தூக்கி எறியணும், தேர்தலை காலி பண்ணணும். இந்த மாதிரி போலியான தே தேர்தலை ஆணையர்களை நீக்கி விட்டு தேர்தல் மறு தேர்தல் தள்ளி வைங்கன்ற அளவுக்கு சொல்லணும். அப்படி சொல்லுவாங்களான்றது தெரியல, பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ தேர்தல் பாண்ட் அது தொடர்பான விஷயங்கள் வரும்போது கொடுக்கவே முடியாதுன்னாங்க. நூற்றம்பது நாள் கேட்டுச்சு, இருபத்தொரு நாள்னாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
காலையில் கடத்தின காசுனாலும் கொடு, ஆட்டோ காசுனாலும் கொடுன்ட்டு டக்குன்னு அதே தான். நீங்கள் வந்து என்னென்னா எல்லாத்தையும் ரெடியாக வச்சுருப்பாங்க. மேலிட உத்தரவு வரணும்ல, கொடுத்துறவா அப்படின்னா கொடுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ரெடியாக வச்சு நான் சொல்கிறேன், ஆள் அனுப்புகிறேன், சொல்கிறேன் சொல்கிறேன்னே சொல்லி அதுக்கு தானே சம்பளம் கொடுத்து பதவி போட்டு உட்கார வச்சுருக்காங்க. இல்லைன்னா சேர்மன் நேரம் பண்ண வேலைக்கு உடனே தானே ராஜினாமா செய்திருக்கணும், இல்லைன்னா நீதிமன்றம் தூக்கி எறிஞ்சிருக்கும். அது எதுவுமே இல்லையே. நான் பார்த்துக்கிறேன், அவனை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. கடைசியில் என்ன கேட்பாங்க, லிஸ்ட்டு கேட்பாங்க, அதுக்கு இழு கடைசி வரைக்கும் இழுத்துட்டு கொடுத்துருங்கன்ற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அப்போ வந்து என்னென்னா அவர் கடைசி வரைக்கும் இழுக்க விட்டு தான் கொடுத்துட்டாங்கல்ல. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், பிடிஆர் சொன்ன மாதிரி இப்போ நீக்கி இருக்கணும், எஸ்பிஐக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும், அரசு வந்து எஸ்பிஐ சேர்மனை நீக்கி இருக்கணும். ஒரு அரசு நல்ல அரசாக இருந்தால். இல்லை அவங்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் உடனே இந்த டைரக்டர் லாய இது சேர்மன் லாயக்கு இல்லைன்னு தூக்கிடணும். ஏதாவது ஒன்று நடந்துச்சா? ஒன்றுமே நடந்தது. ஏன்னா எல்லாமே அவங்க ஆள், அவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் அங்கே இருக்காங்க, அவர்களால் அதை செய்யணும்.
அதாவது கொடுக்க வேணாம்னு சொன்னதே அவங்க தானே, அவங்க எப்படி நீக்குவாங்க?
அப்புறம் இது நீக்குவாங்க, நீங்கள் தானே சொன்னீங்கன்னு சொல்லிடுறாங்களே. நாம் அவர் சொன்னதை அவர் செஞ்சுட்டா ரைட் ஓகே கரெக்டாக வேலை பார்த்தீங்கன்னு இன்னும் மேலும் பெரிய பதவி கொடுப்பாங்க. மூணு பேங்க்குக்கு சேர்மன் ஆக்கினாலும் ஆக்கிடுவாங்க. இந்தியன் பேங்க்குக்கு ஸ்டேட் பேங்க் மட்டும் தானே இருக்கீங்க, நீங்கள் செஞ்சதுக்கு ஹெச்டிஎஃப்சி இல்லை அது ப்ரைவேட்டுன்னு இருப்பாங்க.
ஹெச்டிஎஃப்சி
அப்படியா வேணா கேட்டு பாருங்கள், மூணுக்கு சேர்த்து பண்ண முடியுமா? நான் அவன் இந்தனா ஹெச்டிஎஃப்சி விற்றாங்கன்னா அதான் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு டக்குன்னு அங்கே சேர்மனாக போட்டுடலாம் அப்படின்ற மாதிரியான இவங்க போக்கே தனிங்க.
அதான் நீங்க தண்ணி விலைக்கு வாங்குறதான்னு கேளு.
எல்லாத்தையும் வந்து எல்லாம் திட்டமிட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும். அது சட்டம் போட்டு தடுக்கிறத தடுத்து கொண்டே இருக்கும். திருடனாய் பார்த்திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்றது தான் கதை.
திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
இப்போ உச்சநீதிமன்றம் என்னதான் பண்ணால் கூட இவர்களாக பார்த்து மாறணும். அவர்களாக எப்படி மாறுவாங்க? இவர்கள் தொழிலே அதுதானே அப்படின்ற மாதிரி போயிட்டு
என்னதுல துக்ளக் குருமூர்த்தி ஒரு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாப்புல சமீபத்தில் இன்னும் இருக்காப்புல ஒரு பேட்டி ஒன்று இன்னும் இங்கே தான் ஃபீல்டுக்குள்ளே தான் அப்படியே இங்கே அங்கே இப்போ திடீர்னு எலெக்ஷன் வருது இல்லையா, அதனால பேட்டிக்கு வந்துட்டாப்புல.
இருக்காரா இன்னும்? இல்லை நான் இருக்காரான்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது. சென்னையில் இருக்காரான்னு கேட்டேன். ஆ
அவர் ஒரு விஷயம் சொன்னார், இந்த தேர்தல் பாண்டெல்லாம் டிஜிட்டல் முறையில் ஏற்றுனா வெளியில கசிஞ்சிரும்னு நோட்டு போட்டு தனியாக ரெண்டே ரெண்டு அதிகாரிகள் மும்பையில் எழுதிக்கிட்டு இருக்காங்க.
நோட்டை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா இல்லை நோட்டில் தண்ணி இன்னி பட்டுச்சுன்னா இவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க. எப்படிலாம் எப்படிலாம் உருட்டுறாங்க பாருங்க.
அவன் ரிலீஸே பண்ணிட்டான். இவர் மூணு நாளைக்கு முன்னாடி சொல்றாப்புல, இந்த மாதிரி உட்காந்து நோட்ல கான்ஃபிடென்ஷியலா அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் நோட்ல என்ன இருக்கு.
ஆ அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக ஏன்டா பண்ணுறீங்க? உங்களை யாரா பண்ண சொன்னா? இதில் என்ன கான்ஃபிடென்ஸ்? கொள்ளையடித்த காசை வாங்கி வச்சுட்டு கான்ஃபிடென்ஸில் பண்ணுறேன். ஏன்னா இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கும் வெளி வெளிநாட்டிலேருந்து ஏதாவது நம்மளுடைய இராணுவ ரகசியங்கள் திருடு போயிருந்தா நீ கான்ஃபிடென்ஸாக பேசினா பரவாயில்ல. கொள்ளையடித்த ஒருத்தன் டுபாக்கூரா அவன் பேங்க்கில் லோனை வாங்கி எல்லாம் கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். அவனை ஏமாற்றி பாண்டா பிடுங்கி வச்சுட்டு அதை கட்சி நிதி நாக்கி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வச்சுட்டு உங்களுக்கு என்ன என்ன கான்ஃபிடென்ஷியல் தேவைப்படுது? பூராமே இந்த திருட்டு கூட்டம் பூராமே இவங்கெல்லாம் அறிவாளின்னு இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க. அதை சில பேர் நம்பிட்டு இருந்தாங்கல்ல, ரஜினி போன்றவர்கள் மிகப்பெரிய துக்ளக் படித்த அறிவாளின்னு. அந்த மாதிரி கோமாளிகள்கிட்ட இவ்வளோ நாள் ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே நடுத்தருக்கு வந்துருச்சு. உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. ராயரையா பார்த்தோடனே கையை கால் அமுக்கு சொல்லிட்டாருன்ற மாதிரி டப்புன்னு பார்த்தோடனே, ஓ நீயா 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 நீயான்னு எக்கோ குருமூர்த்தியை பார்த்தோன்னே, நீயா எப்போ வந்திருக்க, சரி வந்திருக்க, ஏதோ ஒன்று ஆட்டையை ஆரம்பிக்க போகிறான்ற மாதிரி. அவங்கெல்லாம் வீணாக போனவங்களை பற்றி பேசி.
இப்போ சமீபத்தில் மோடி அவர்கள் போயிட்டு ம இதில் ஹரியானால கூட்டம், கூட்டத்தில் அந்த முதலமைச்சரை அப்படி பாராட்டுறாப்புல. அவர் வந்து எனக்கு பால்யகால சிநேகிதர், அவர் பைக்கில் முன்னாடி உட்காந்து ஓட்ட நான் பின்னாடி உட்காந்துக்கிட்டு ஹரியானாவுடைய தெரு முழுக்க சுற்றி இருக்கோம் அப்படின்னு மனோகர் லால் கட்டார ஆர்எஸ்எஸ் காலத்திலேயே நாங்கள் ஒன்றா போவோம் அப்படின்னு பாராட்டினாரு.
அப்போ இவரை தானே முதல்ல சிஎம் ஆகியிருக்கணும். இவ்வளோ நாள் ஏன் அவரை டீலில் விட்டு வேற ஆளை சிஎம் ஆகி
அவர் சொல்லிட்டு வந்த ரெண்டாவது நாள் ஆட்சி கவுந்து அவர் ராஜினாமா பண்ணி வேற ஒருத்தர்
கவுந்து இவரே தரத்து நண்பனை தானே வந்து
வேற ஒருத்தர் முதலமைச்சராக்கி அவங்க கட்சியில இருந்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி, அதாவது கூட்டணி கட்சியா இருந்து உடச்சிட்டு போயிருச்சு, இந்தியா கூட்டணிக்கு போயிட்டாங்க, எம்எல்ஏ இல்லை, அங்கிருந்து விலைக்கு வாங்கி இன்னொருத்தரை சிஎம் ஆக்கி மாத்தி விட்டாங்க. இப்போ இது ஜிக்கு தெரிஞ்சு நடந்துச்சா தெரியாம நடந்துச்சா? ரெண்டு நாள்ல ஆட்சிக்கு விழ போகுதுன்னா
இல்லை, அது தெரியாது அவருக்கு. ரெண்டு நாள் ஆச்சு. இல்லைன்னா புகழ்ந்து பேசி பெருசாக கொண்டு வந்துடலாம். ஏன்னா கட்டார் காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முஸ்லீம் கடைகளை பூரா அடித்து நொறுக்கி அவன் தகரத்தெல்லாம் பிடுங்கி விட்டு அவனை தெருவில் விட்டது ஒரு கலவரம் நடந்துச்சு பாருங்க. இதெல்லாம் கட்டாரோடைய இதில் தான். ஏன்னா கட்டார் ஒரு ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் எல்லாம் சேர்ந்து கூட்டம் போட்டு தான் அந்த ஒரு அக்கிரமத்தை பண்ணாங்க. இந்த இப்போ அது அதுக்கு பெருமையாக பேசி அவரை தூக்கி விடலான்னு போயிருப்பார். நாங்கள் பைக்கில் சுற்றினோம், சைக்கிளில் சுற்றினோம் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அவரே வந்து தன் கையாலே தன் நண்பனை பழி வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு ஜி தள்ளப்பட்டார்.
ஏன்னா இப்போ வேற ஒரு எம்பியை கொண்டு போய் இப்போ எம்பியா இருக்கிற ஆளை சிஎம்மா போட்டு உட்கார வச்சு ஆறு மாசத்துல அப்புறம் பார்த்துக்கலாம் தேர்தல் நடந்தான்ற மாதிரி உள்ள தள்ளிட்டாங்கன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஜியை தாண்டி அந்த முடிவுகளை எடுத்திருக்குமோன்னு ஒரு விஷயம் வருது இல்லை அவருக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அவரை கட்டாரே ஆர்எஸ்எஸ் தானே. அவர் எப்படி ஆர்எஸ்எஸ்ஸே கொலை பெ அது கள்ளிப்பால் கொடுத்து கொள்றதுன்னு சில இடத்துல நடக்க தான் செய்யும். தான் பெற்ற பிள்ளையை தானே கள்ளிப்பால் கொடுத்து கொள்வாங்க ஆர்எஸ்எஸ்ல. ஆனால் வந்து வயதான ஒரு பிள்ளையை இப்போ கள்ளிப்பால் வச்சு இப்படி கொல்ல முடியாது, கொலையாகி மாறிடும். ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் சில பேர் நோய்வாய்ப்பட்டிருக்கவங்கள ஆள் இல்லாதப்ப தலானி அமைக்கி கொண்டு போகிறாங்க. அது கிராமத்தில் எல்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி கூட கட்டார காலி பண்ணியிருப்பாங்க. ஆர்எஸ்எஸ்ஸே பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படி பண்ண மாட்டாங்க. நிர்பந்தத்தின் காரணமாகவும் கூட்டணியில் இருக்கவன் சொல்லியிருப்பான், இவர் இருந்தால் நாங்கள் வரமாட்டோம்னு, அதுக்காக மாற்றிருப்பாங்க.
இந்த பக்கம் மறுபடியும் நாக்பூர்ல கட்கரியவே நிறுத்துறாங்கிறத பார்க்குறோம். சிவராஜ் சிங் சௌஹானை மேலே கொண்டு வருவது கூட மோடிக்கு எதிரான ஆட்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்கு ஒரு பிளான் பண்றாங்க ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் இருக்கு. சிவராஜ் சிங் சௌஹான் திரும்ப எம்பிக்கும் நிற்கிறாரு,
அதுதான் சிவராஜ் சிங் சௌகானை சிஎம் ஆக்கலை, ரைட்டா? சிஎம் ஆக்காமல், ஏன்னா அவருடைய பேர் கெட்டு போய் தான் எல்லாம் போச்சு.
ஆனா எம்எல்ஏ
ஆனால் இந்த முறை வாக்களித்ததும் சிவராஜ் சிங் சௌகானை வச்சு தான் ஆட்டையை போட்டு ஜெயிச்சாங்க, ரைட்டா? ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு இப்போ சிஎம் பதவி தரல, சும்மா தூங்கிட்டு இருந்த ஒரு ஆளை தட்டி எழுப்பி சிஎம் ஆக்கி விட்டாங்க. இதில் வந்து மத்திய பிரதேச மக்கள் வந்து கடுப்பில் இருக்கு. இப்போ எப்படி ஜெயலலிதா ஓட்டு போட்டாங்க, எடப்பாடி சிஎம் நாலு வருஷம் ஆளு ஓபிஎஸ்
நாட்டில் ஓபிஎஸ் ஆகி சசி சசிகலா ஆக வந்து கடைசியில் பேச
அந்த மாதிரிலாம் மக்கள் ஓட்டு போடல. இல்லை, மக்கள் ஓட்டு போட்டது ஜெயலலிதாக்கு.
ஒரு ஓட்டு போட்டுட்டு மூணு சிஎம்மா பார்த்துட்டோம்.
மூணு சிஎம்மாக பார்த்தாங்க. அவங்க என்ன பண்ண முடியும், போய் உட்காந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு ஆளை போட்டு விட்டாங்க. இப்போ என்ன அஞ்சு வருஷத்துக்கு கவலை இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி சௌகானை தூக்கிட்டு வராங்க. சௌகான் எப்படி ஆளுன்னா மெஜாரிட்டியே இல்லைன்னா கூட, ஆளே இல்லைன்னா கூட ஆட்சி செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர். எதிர்கட்சியான காங்கிரஸ் ஜெயிச்சா கூட அவனை ஒன்றரை வருஷத்தில் ஆளை காலி பண்ணிட்டு பன்னெண்டு பேரை விலைக்கு வாங்கி திருப்பி நாலு வருஷம் ஆரம்பித்து நாற்பது பர்சன்ட் ஊழல், நாற்பது பர்சன்ட் கமிஷன்ன்றது தான் அவரோட பேர். அப்படி வானவர் அவர் விட்டுவாரா மோடியை?
வியாபம் எல்லாம் இன்னும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
என்னன்னே தெரியல.
பல
அந்த மாதிரியான அது பெரிய ஏங்க மத்திய பிரதேசன்றதை நீங்கள் இவங்களை விட்டுருங்க, கொள்ளை கும்பலுக்கு பேர் பேர் போனாங்க. புலான் தேவி காலத்திலிருந்து அந்த ரயில் கொள்ளையர்கள், பள்ளத்தா இப்போ மத்திய பிரதேசத்தில் உள்ள பள்ளத்தாக்கு கொள்ளையர்கள் இருக்காங்க.
பள்ளத்தாக்குகள்
இது வந்து நாற்பது வருஷமாக ஃபேமஸ்.
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
நாற்பது வருஷம் ஃபேமஸ், நாற்பது பர்சன்ட் சர்க்கார்.
சர்க்காரும் அதே மாதிரி அப்படி போய் காலங்கள் மாறும்போது மாறும்ல. இப்போ நீங்கள் போய் துப்பாக்கி எடுத்துகிட்டு குதிரையில் போய் ட்ரெயினை மடக்கி செயின் ஆக்கிறதுக்கு, இது நீங்கள் அரசியலுக்குள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பர்சன்டேஜ் ஜாஸ்தியாக வரும்போது எல்லாரும் சொல்கிறேன் ஒரு இதுக்கு வந்து அரசியலுக்கு போயிடலாம் ஈஸியாக அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அந்த வகையில் ஏன்னா இவரெல்லாம் வந்து மத்தியில் வந்து ஆப்படிச்சார். அதை நம்ம சொல்லியிருக்கணும், மோடி இருக்க மாட்டார்ன்றது. நீங்கள் என்ன வேணாலும் மோடி மோடின்னு கற்றுங்க, மோடியின் கேரண்டின்னு கற்றுங்க. அப்போ நீங்கள் பார்க்கணும், ஓட்டு போட்டாலும் நாளைக்கு மோ மோடியின் கேரண்டி, மோடியவே காணோம், யாருக்கா கேரண்டி கேட்டது, அவங்க கொடுத்தவர்கிட்ட போய் கேளுன்றுவாங்க, வேற ஆளாக போட்டு விட்ருவாங்க. போட்டு மோடியின் கேரண்டின்னு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம்னா அவரே அவருக்கே கேரண்டி இல்லை, அவர் என்ன உனக்கு கேரண்டி கொடுக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது, வேற ஆளாக போட்டு விட்ருவாங்க.
ஒரே ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ பாஜக அவர்களுக்கான விஷயங்களை ஒரு பக்கம் கொண்டு போகிறாங்க, தேர்தல் ஆணையத்துலேருந்து அத்தனையும் மீடியா உட்பட எல்லாரும் போகும்போது எதிர்கட்சிகளால் என்னதான் பண்ண முடியும்? அவங்க இதுக்கப்புறம் இப்போ தேர்தல் தேதி அறிவிச்சிட்டா டெய்லி ஒரு நியூஸை மோடி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இது எலக்ட்ரல் பாண்டுங்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனரை போட்டாங்கிறாங்க, சிஏஏங்கிறாங்க. இவங்க எதை பின்னாடி தான் ஓடுறது அப்படிங்கிற குழப்பம் வரும்ல. அது இப்போ பாஜகவுக்கு சாதகமாக போகுமா?
இல்லை, ஒட்டு மொத்தமாக மோடி வந்து இருக்கக்கூடாதுன்றது தான், இருக்கணுமா வேண்டாமான்றதுல தான் போகணும். அதை தான் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் அந்த பாதிப்பு தெரியும். சரியா? இப்போ ஒரு இன்னைக்கு வந்து ஒரு டிடி எடுக்கிறதுக்காக போனோம். என்ன அந்த வங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வங்கியிலையும் இது புதுசாக இருக்குது. எப்படின்னா நம்ம அக்கௌண்ட் வச்சுருக்க வங்கியிலேயே காசு கொடுத்தா டிடி தர மாட்டானா. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா டிடி பணம் கட்டினா தரமாட்டானா. சரி, உன் பேங்க்கில் தான்டா அக்கௌண்ட் வச்சுருக்கேன், இந்த டெபிட் கார்டில் எடுத்துகிட்டு கொடு அப்படின்னா தரமாட்டாங்களாம்.
ம்.
உன் ஆப்பு நான் வச்சுருக்கேனே, இந்த ஆப்லேருந்து உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் கொடுன்னா தரமாட்டாங்களாம். செக் புக்கை கொண்டு போய் செக்கு ஃபில்லப் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் தருவாங்க. சரி, இந்த பேங்க்கில் தான் இப்படி சொல்கிறாங்கன்னா ஹெச்டிஎஃப்சிக்கு போனாலும் அதை தான் சொல்கிறான். யோ, பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குன்னா செக் புக் இருக்கான்றான். டேய், நீங்கள் தான் டிஜிட்டல் இந்தியான்றீங்க, எல்லாமே டிஜிட்டல் மயமாச்சு, ஃபோன் பேங்கிங்ன்றீங்க, நெட் பேங்கிங்ன்றீங்க, அப்புறம் செக்கை வச்சுட்டு எவன்டா சுற்றுவான், செக்கெல்லாம் பழைய காலமாச்சு அப்படின்னா இல்லை, இப்போ ஒரு சட்டம் வந்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம உள்ளே போனால் தான் தெரியுது. நீங்கள் எந்த நாலு பேங்க் போயிட்டோங்க, ரெண்டு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, ரெண்டு போயாச்சு, நண்பர் அக்கௌண்ட்டு அதுவும் போயாச்சு, ப்ரைவேட் பேங்க் எல்லாருமே என்ன சொல்கிறேன்னா, வங்கி அக்கௌண்ட் வச்சுருக்கவன் செக்கு புக்கில் எழுதி கொடுத்து அதில் மூலமாக தான் டிடி தருவானாம். இது என்ன திட்டம் என்ன இலவுன்னே தெரில. அவங்க இதை கேட்டால் இது சட்டம்ன்றாங்க, இதுதான் எங்கள் திட்டம் அப்படின்றாங்க. ஏன்டா அப்போ எலக்டோரல் பாண்டில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி அடிச்சிங்களாடா, எவன்டா காசு வாங்கினா அவன்கிட்டலாம் செக்கில் கொடுத்தானா இதில் கொள்ளையடிக்கிறது பூரா இவங்க இப்போ அடிச்சுட்டு பொதுமக்களை எப்படி அலைய விடுறான் பாருங்க.
சமயத்தில் எக்ஸாம்லலாம் ஃபெயில் ஆனால் அந்த ரீவேல்யூவேஷனுக்கு
இல்லை, பணத்தை கொண்டு அவன் வந்து இது இருக்குது, நியாயம் இருக்குது, பணத்தை வந்து கேஷ் கவுண்டரில் கட்டிடுங்க ரிசிப்ட் வச்சு, அப்படி தானே முதல்ல கட்டுவோம்.
ம் அதுதான் டினாமினேஷன் போட்டு கொடுத்துருவாங்க.
அந்த ரிசிப்டை கொடுத்தோன்னா டிடி போட்டு கையெழுத்து போட்டு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பான். இப்போ பணமும் வாங்க மாட்டாங்களா, அந்த பேங்க்லேயே நமக்கு அக்கௌண்ட் இருந்தாலும் நம்ம செக்கு கொடுத்தா டிடி தருவானா. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு செக் புக் வாங்கு, வாங்கி ரெண்டு நாள் கழிச்சு வா.
செக் புக்கே வாங்காதவங்களா இருந்தா
அப்போ டிஜிட்டல் இந்தியான்றீங்க, ஃப்ரான்ஸில் போய் காட்டினா காசு போகுதுன்றீங்க, யூஏஇயில் போனால் காசு போடணும், அப்போ எல்லாமே திருடுங்க. திட்டங்கள் பூராமே சீட்டிங். ஆனால் இவங்க ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அடிச்சிருக்காங்க. நூறு கோடி, ஐம்பது கோடி, இருபது கோடின்னு டொனேஷன். அதை ஏன்டா பேங்க்கில் கேட்கல? அதை வந்து செக்கு வச்சு கொடுத்தானா, இல்லை உனக்கு வந்து அக்கௌண்ட் வச்சு வாங்கினீங்களா? அப்போ வந்து என்னன்னா, என்ன பொதுமக்களுக்கு என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரியாதுங்க. அவங்க ஒரு திருட்டு திட்டம் போட்டு கொள்ளையடிப்பதற்கு அவர்கள் ஒரு பிளானை போட்டு போயிட்டுருக்காங்க. அது கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் பொதுமக்கள் நம்ம என்னைக்கு போய் டிடி இருப்போம், என்னைக்காவது போகும்போது தான் நமக்கு இது தெரியுது. இன்னும் எத்தனை இடத்துக்கு போய் என்னென்ன இவங்க புதைச்சி வச்சுருக்காங்கன்னு தெரிய போகுதுன்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரியான இவர்கள் வந்து அகற்றப்பட வேண்டும். இல்லைன்னா நாம தான் இங்கேருந்து அகண்டு போயிடணும். அகண்ட பாரதத்தில் எங்கேயா போய் குடியேறிட வேண்டியதான். ஸோ இப்படி தான் இருக்குது இந்த நாடு. நிச்சயமாக ஒரு முடிவு கட்டணும். முடிவு இருந்தால் தான் மட்டும் இந்தியா தப்பிக்குமே தவிர, இல்லைன்னா இது வேறு ரூபத்துக்கு போகும்.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வெறும் கட்சிகளுக்கு இடையிலானது என்பதை தாண்டி இந்தியா என்கிற இந்த அமைப்பு முறை அது என்னவாக இருக்க போகிறது, அதனுடைய எதிர்காலம், இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை முறை என எல்லாத்துக்குமான ஒரு தேர்தல் அப்படிங்கிற இடத்துல பல விஷயங்களை பகிர்ந்துருக்கிறீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.